வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த மூன்று நாள் புகைப்பட கண்காட்சி சேலம் திருவாக்கவுண்டனூர் புறவழி சாலையில் உள்ள ஜிவிஎன் திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த விவரங்கள் இடம்பெற்றிருக்கும் புகைப்பட கண்காட்சி மற்றும் பல்வேறு அரசு துறை அரங்குகள் இடம்பெற்றிருந்த கண்காட்சியை சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் இரா அருள் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இதன் ஒரு பகுதியில் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் இடம்பெற்றிருந்தது. சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவன இயக்குனர் மற்றும் பயிற்றுனரும் ஒருங்கிணைப்பாளர் சுயதொழில் செய்ய விரும்பும் இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள், விவசாயிகளுக்கு சுய வேலைவாய்ப்பை பற்றி கூறுவதை காண்போம்.
சௌடேஸ்வரி காலேஜ் ஆப்போசிட்டில் இருக்க சிவசூர்யா ஹாஸ்பிட்டல் பின்னால் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் இருக்குது. அதில் நான் டைரக்டராக இருக்கேன். மேடம் ஃபேக்கல்ட்டியாக இருக்காங்க. அங்கே வந்து இளைஞர்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்குது, நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு நிறைய சுய தொழில் வேலைவாய்ப்புக்கு பயிற்சி நிறையா கொடுத்துட்ருக்கோம் சார். நிறைய பயிற்சி இருக்குது. இளைஞர்களுக்கெல்லாம் இது போய் சேர்ந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னென்ன பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி மேடம் சொல்லுவாங்க.
வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் பயிற்றுனராக இருக்கேன். நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெண்களுக்குன்னா டெய்லரிங், ஆரி ஒர்க்கு, பியூட்டிஷியன், அப்புறம் மசாலா ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஆண்களுக்கு cellphone service, photography, C C T V camera installation service, computer hardware வந்து ரிப்பேர் சாஃப்ட்வேர் பற்றியும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் டேலி கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம கொல்லாம்பட்டி பைபாஸில் இருக்கக்கூடிய பயிற்சி நிறுவனத்தில் சொல்லக்கூடிய பயிற்சிகள். இது இல்லாமல் விவசாயம் சார்ந்த பயிற்சிகளும் நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, இன்னும் சில பயிற்சிகள் எல்லாம் வந்து கிராமப்புறங்களுக்கே போய் கூட சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த விவசாயம் சார்ந்த பயிற்சிகள் எல்லாம் வந்து பத்து நாள் பயிற்சிகள். மற்ற ஆரி ஒர்க்கு, டெய்லரிங், ஃபோட்டோகிராஃபி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாள் பயிற்சிகளும் பதிமூணு நாள் பயிற்சிகளும் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமையோடு நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க இலவச பயிற்சிகள். அதோட முழு நேர பயிற்சிகள் காலையில் ஒம்போதரைலேருந்து சாயந்தரம் அஞ்சரை மணி வரையும் நம்மளோட கிளாஸோட டைமிங். ட்ரைனிங் தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்மளே ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். இப்போ ஒரு நோட் புக்கு, பேனா, அவங்க ட்ரைனிங் இப்போ டெய்லரிங் வராங்களா துணி, ஆரி ஒர்க் வராங்கன்னா அந்த துணி, பீட்ஸு, இது எல்லா விஷயங்களும் நம்மளே கொடுத்துறோம். ஸோ அங்கே அவங்க ட்ரைனிங் கற்றுக்கிறதுக்கு உண்டான எல்லா பொருட்களும் அங்கேயே இருக்கும். ஸோ எதுவும் கொண்டு வர தேவையில்லை, எதுவும் பே பண்ணவும் தேவையில்லை. எல்லா மதிய சாப்பாடும் நம்மளே கொடுத்துறோம். காலையில் டீ ஸ்நாக்ஸ், மதியம் டீ ஸ்நாக்ஸும் நம்ம கொடுத்துறோம். இதெல்லாம் ஏன் இலவசமாக கொடுக்குறாங்கன்னா, ஒரு வசதி இல்லாதவங்க சொந்தமாக தொழில் செய்யறதுக்காக இலவசமான பயிற்சிகளை நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க தொழில் ஸ்டார்ட் பண்ணி செய்யறதுக்கு உண்டான கைடன்ஸும் நாங்கள் சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். கிளாஸ்லேயே வந்து சொல்லிக் கொடுக்குறோம், எப்படி தொழில் ஆரம்பிக்கலாம், எப்படி பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் கடன் பெறலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம் சார். இது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தோட இலவச திறன் பயிற்சி, சுயதொழில் செய்வதற்கு உண்டான பயிற்சியை மேம்படுத்துகிறதுக்காக ஏன்னா அரசாங்கத்தால் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாது. ஸோ நம்ம ஒரு தொழில் ஆரம்பித்து நம்ம ஒரு நாலு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கொல்லாம்பட்டி பைபாஸில் இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட்டுக்கு நேரில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா மொபைல் நம்பர், இப்போ ஃபோன் நம்பர் நம்மளோடது zero four two seven double two seven double four seven eight இந்த நம்பரில் கால் பண்ணியும் தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் சார். Thank you sir.
மூங்கில் மரத்துல இருந்து விளையிறது அந்த மூங்கில் அரிசி. அரிசி விலை அதிகமாக இருந்தாலும் ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு பயன் பார்த்தீங்கன்னா ஏ ஏராளமாக இருக்கும். முட்டி வலி சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் சார் இது. இந்த மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் நம்ம எல்லா பொருளையும் தயார் பண்ணி நம்ம வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதில் எந்த வித கெமிக்கல் எதுவுமே கிடையாதுங்க சார். இயற்கையாக நம்ம கொடுத்துருக்கோம் சார் இது. அவ்வளோதான். நன்றி. நேம் நான் கண்ணகி சார். நான் வந்து அஷ்டமதிக்க சேலம் நார்த்து காலேஜில் படிச்சிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீசெண்ட் இது பஜாரில் வந்து நான் வந்து படிச்சிருக்கேன். ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து படிச்சிருக்கேன். அதன் மூலியமாக நான் வந்து ஒரு பொருட்களை கற்றுக்கிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ரா ப்ராடக்ட் வந்து தயார் பண்ணி என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து வளர வச்சது நம்ம இந்தியன் சுய வேலை பயிற்சி நிறுவனம் தான் சார்.